இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். அதாவது இருபத்தேழு நட்சத்திரத்திலே மதிப்புக்குரிய நட்சத்திரம் அப்படின்னாக்கா ரெண்டு நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் கெஸ் பண்ணி வைங்க, நான் ஃபைனலில் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த திருவோணம்ன்ற நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவானுங்க. சந்திரனுடைய முழு ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரமாக இந்த திருவோணம் இருக்குது. ஸோ இந்த திருவோணம் அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா இதில் பிறந்தவர்களுடைய பொது குணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னாடி திருவோண நட்சத்திரம் எந்த ராசிக்குள்ளே இருக்குது? மகர ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரம். உடனே இப்போ தான் ஏழு நாள் சனி விட்டுருக்கு, ஓகே நிம்மதியாக நான் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, ஸோ இந்த திருவோண நட்சத்திரத்துடைய குணங்கள், திருவோண நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயத்தையும் கண்டிப்புடன் செய்யக்கூடியவங்க திருவோணம் ஒன்றாம் பாதம். என்ன சந்திரனோட நட்சத்திரம் சாந்தமான கிரகமாக இருக்கும், இதை போய் இப்படி சொல்கிறீங்களேன்னா, திருவோணம் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதிகப்படியான கண்டிப்பு, எந்த ஒரு இடத்தையும் பட்ஜெட் போட்டு பண்ணக்கூடியவங்க, எந்த இடத்துலையுமே ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய கண்டிப்பு இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல இப்படி தான் விளக்கேற்றி பூஜை பண்ணணும்னா அப்படி தான், ஒரு இன்ச்சு மாறினா கூட அந்த இடத்துல முகம் சுழிச்சிருவாங்க, ஏதாவது பேசிடுவாங்க. ஆனால் நிறைய இடங்கள்ல சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடியவங்க அப்படின்னா திருவோணம் ஒன்றாம் பாதம். ஒரு வேலையை முடிக்கிறதுக்காட்டியும் ஹையஸ்ட்டு பிபியை தொட்டுட்டு வரக்கூடியவங்களும் திருவோணம் ஒன்றாம் பாதம். இதான் அவங்களோட மைனஸும். எந்த ஒரு வேலையும் கரெக்டாக அதுக்குண்டான ஆளுங்க இருக்காங்கன்னா கொடுத்துறது சிறப்பு. நான் தான் நல்லா செய்வேன், நான் தான் பர்ஃபெக்டாக செய்வேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடலும் சரி மனமும் சரி பிரச்சனையை தான் தரும். திருவோணம் ரெண்டாம் பாதம் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடியவங்க, அழகாக ட்ரெஸ் பண்ணக்கூடியவங்க, எல்லாருக்கும் எப்படி பேசுனா பிடிக்கும் அப்படின்னு சிரிச்ச முகமாக பேசக்கூடியவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சோகங்களை அதிகமாக வெளிக்காட்ட தெரிய வெளிக்காட்டாமல் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கக்கூடியவங்க அப்படின்னா திருவோணம் ரெண்டாம் பாதம். எந்த இடத்துக்கும் அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ஸ்பீச்சாக இருக்கட்டும், சூப்பராக பேசக்கூடியவங்க, வாக்கால் தொழில் செய்யக்கூடியவங்க திருவோணம் ரெண்டாம் பாதம். ஒரு டீச்சருங்காக இருக்கட்டும், ஒரு இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், ஒரு கலையை சொல்லித்தரதாக இருக்கட்டும், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் திருவோணம் ரெண்டு. திருவோணம் மூணாம் பாதம் அதிகப்படியான என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை அதிகமாக புலம்பிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா திருவோணம் மூணாம் பாதம். ஒரு தகவலை இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த பொருளை எடுத்துகிட்டு போய் இவங்க கிட்ட இவங்க போய் அங்கே சேர்ந்து அங்கே கொடுக்குற வரைக்கும் ஃபோன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க வாங்கி அதை திறந்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிற வரைக்கும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த திருவோணம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களுக்கு செய்யணும்னு நினச்சிட்டாங்கன்னா அதை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அதை கண்டினியூஸாக பார்த்து, ஒரு சிலருக்கு அது பிரச்சனையாக இருக்கும், ஒரு சிலருக்கு இவ்வளோ கருத்தாக இருக்காங்களேன்னு இருக்கும். ஸோ மன வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திக்கிறவங்க திருவோணம் மூணாம் பாதம். நிறைய இடங்கள்ல நண்பர்களுக்காக விட்டு கொடுத்துட்டேன், வீட்டில் உள்ள சொந்த க்ளோஸ் சொந்தம் அவங்களுக்காக விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு இடத்தை ஏமாந்தவர்கள் திருவோணம் மூணாம் பாதம். தான் இடத்துல நிம்மதியாக வாழலை அப்படின்றவங்க திரு திருவோணம் மூணாம் பாதம். இது திருவோணம் நாலு பாதத்துக்கும் செட் ஆகும். அதிக பாதிப்புன்னு எடுக்கும்போது திருவோணம் மூணாம் பாதம். அடுத்து திருவோணம் நாலாம் பாதம். இவங்களை சொல்லுங்க, எமோஷ்னலாக இருக்கக்கூடியவங்க, உணர்ச்சிகளை சட்டு சட்டு டக்குன்னு அழுதுருவாங்க, டக்குன்னு சிரித்து பேசுவாங்க, டக்குன்னு அரவணைப்பாங்க, டக்குன்னு வெறுத்து பேசுவாங்க. இதெல்லாம் திருவோணம் நாலு. எமோஷ்னலாக ஒரு விஷயத்தை பிளாக்மெயில் பண்ணுறதா இருக்கட்டும், எமோஷ்னலாக ஒரு இடத்துல பிளாக் ஆகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் எனக்காக இதை நீ செய்ய மாட்டியா, அவ்வளோதான், வாயை மட்டும் உட்காந்துருவாங்க. பாசத்துக்காகவும் சொந்த பந்தங்களுக்காகவும் தன்னுடைய விஷயங்களை அடக்கிட்டு வாழக்கூடியவங்க திருவோணம் நாலாம் பாதம். அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்ட் நேச்சரும் அவங்க தான். தான் பிள்ளைகளுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபஸ்ட்டு சண்டைக்கு நிற்கிறதும் இவங்க தான். சரி, இதெல்லாம் திருவோண நட்சத்திரத்துடைய பொது குணங்கள். சரி, இப்போ திருவோண நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதோட அதிபதி வந்து சந்திர பகவான். இதோட யோனி என்ன அப்படின்னு, மிருகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண் குரங்கு. ஸோ இந்த திருவோண நட்சத்திரத்துடைய தேவதை, திருவோண நட்சத்திரத்திலே அவதரிச்சவங்க அப்படின்னா மகாவிஷ்ணு. திருவோண நட்சத்திரத்துக்குரியவரும் அவர் தான். அதே போல் ஹயகிரிவரும் இந்த திருவோண நட்சத்திரத்துல தான் அவதரிச்சார். ஸோ இந்த திருவோண நட்சத்திரத்துக்கான விருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எருக்கு, எருக்கன் செடி. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். திருவோண நட்சத்திரங்க வாசல்ல வந்து ஒரு எருக்கு கட்டையை வச்சு வச்சாலே அவங்களுடைய விஷயங்கள் வந்து தடைகள் நீங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த விருட்சத்தோட குணங்களையும் எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெளிர் நிறங்கள், லைட் கலர்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அதில் ஒயிட்டு சிறப்பை தரும், டார்க் கலர்ஸை அவாய்ட் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு முகூர்த்தத்துக்கே நீங்கள் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மாப்பிள்ளை என்ன செய்யுது, பட்டு வேஷ்டி பட்டு துண்டு தான் போடும். அந்த கரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலராக ப்ரௌனாவோ இல்லைன்னா இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆஃப் ஒயிட்டுன்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திருவோணத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் தரும். அது நீங்கள் வந்து பியூர் ஒயிட்டு சில்வரில் எடு பட்டில் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும், இல்லை கதரில் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும், இல்லை துண்டாவது அந்த க இதில் எடுத்துக்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். இதே பொண்ணுன்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸில் பட்டு புடவைலாம் நிறைய வந்துச்சு. டார்க் கலர்ஸை அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. ஏன்னா டார்க் கலர்ஸ் அதிக ஈர்க்க ஈர்க்க திருவோணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மைனஸ்ங்களை சந்திப்பாங்க. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய வெற்றிக்கு, அதாவது கர்ம, அந்த வெற்றிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கர்மா தாங்க பிரச்சனை. கர்மாவை கழிக்கணும். ரெண்டாவது ஆயுள் தீக்கமாக இருக்கிறதுக்கு இவங்க வழிபட வேண்டியது அதிதி அப்படின்ற ஒரு தேவதை. அதிதின்னு போட்டிங்க, இப்போ நம்ம கோவில்களில் பார்க்கும்போது அதில் அதிதி புரீஸ்வரரும் வருவார். ஸோ அவங்கள போய் வழிபாடு செஞ்சாலே நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுக்கு இம்யூனிட்டி பவராக இருக்கட்டும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கட்டும், கொடுக்கக்கூடிய பழம், உண்ணக்கூடிய பழம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சீத்தாப்பழம். ஸோ சீத்தாப்பழம் அப்படின்னு எடுக்கும்போது அதோட நட்சத்திரமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருவோணம் தான். ஸோ இந்த உணவை எடுத்துக்கும் போது நன்மையும் தெய்வ அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்க வாழ்க்கையில ஆகாத நட்சத்திரங்கள் பூர நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரத்தையும் அவாய்ட் பண்ணணும். தானம் கொடுக்க வேண்டிய பழம் இலந்தை பழம். இப்போ நிறைய ட்ரை இலந்தை இதெல்லாம் வந்துருச்சு, ஜாம் மாதிரிலாம் வந்துருச்சு. அதை கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம். இல்லை இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது இலந்தை பழத்தை சார்ந்ததை அதில் தேனோடையோ இல்லை வெள்ளத்தோடையோ மிக்ஸ் பண்ணி பழங்களோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். இந்த திருவோண நட்சத்திரத்துக்கான கோவில்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். திருமுல்லை வாயில்ல இருக்கக்கூடிய மாசிலா முனீஸ்வரர், இவரை போய் வழிபாடு செய்யும் போது திருவோண நட்சத்திரத்துக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய சூரியனார் கோவில், ஒவ்வொரு ஊர்லயுமே நவகிரகங்கள் இருக்குங்க கோவில். அதுல தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய சூரியன் கோயிலுக்கு போனாலும் சரி, தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயத்துல இருக்க நவகிரகத்துல சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சாலும் சரி, சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமங்கலத்துல இருக்கக்கூடிய சுயம்புரீஸ்வரரை வழிபாடு செய்யறதும் சிறப்பு தரும். கடலூர்ல இருக்கக்கூடிய ராஜேந்திர பட்டினம் நீலகண்டேஸ்வரர். ஸோ இந்த நாலு கோவில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்கள்ல பலாமரம் ஸ்தல விருட்சமா இருக்கும். சில இடங்கள்ல திருவோண நட்சத்திரத்துடைய அதிதேவதையான சந்திர பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலமா இருக்கும். ஸோ இதோட நீங்க என்ன சேர்த்துக்கலாம், சந்திரனுடைய திங்களூரும் சேர்த்துக்கலாம். ஆனா இது இந்த நட்சத்திரத்துக்குரிய கோவில்களா இருக்கும். சரி, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இருபத்தேழு நட்சத்திரத்துல மரியாதைக்குரிய நட்சத்திரங்கள்னு ரெண்டே ரெண்டுங்க, திருவாதிரை, திருவோணம். திருன்னு சொல்லக்கூடிய அதாவது பெஸ்ட்டு இருபத்தேழு நட்சத்திரத்துல இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் சிவன் ருத்ரன் அவதரிச்சது, இங்க மகாவிஷ்ணு அவதரிச்சது. சரி, மீண்டும் அடுத்த நட்சத்திரத்துல சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.